இயேசுபிரான் பிறந்த கிறிஸ்தவர்களின் புனித நாளான இந்நாளில் தமிழகத்தில் அமையப்பெற்ற முதல் கிறிஸ்தவ தேவாலயம் கன்னியாகுமரியில் அமைந்துள்ளது. அது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை இப்போது பார்க்கலாம்.
தென்னிந்தியாவில் முதல் முதலில் கிறித்துவ மறை தடம் பதித்த பகுதியான கேரள மாநிலத்தின் அருகில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது திருவிதாங்கோடு. இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் ஒருவராக கருதப்படும் புனித தோமையார் இயேசுவின் திருத்தூதராக இந்தியாவிற்கு வருகை புரிந்து கிறித்துவ மறையை போதித்தவர்களுள் ஒருவராவார். அவர் முதல் முதலில் கடற்கரை மார்க்கமாக கேரள மாநிலத்தில் வந்திறங்கி கேரளா முதல் தமிழகத்தின் சென்னை வரை கடற்கரை பகுதிகளில் பயணித்து பல்வேறு தேவாலயங்களை எழுப்பியும் உள்ளார். புனித தோமையாரால் கிபி 63ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட திருவிதாங்கோடு அறப்பள்ளி புனித மேரி மாதா எனப்படும் இவ்வாலயம்தான் தமிழகத்தில் தோன்றிய முதல் தேவாலயமாக கருதப்படுகிறது. உலகில் அழிவுறாத நிலையில் இருக்கும் பழமையான கிறித்துவ தேவாலயமாக இது கருதப்படுகிறது. இக்கோவில் தற்போது மலங்கரா பாரம்பரிய சிரியன் திருச்சபையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. தோமையார் சர்வதேச வழிபாட்டு நிலையமாகவும் இது விளங்கி வருகிறது.
ഓർപ്പിച്ചു, AD 63-ലാണ് ഈ പള്ളി സ്ഥാപിച്ചത്. ഇപ്പോഴെ 1951 വർഷമായി ഈ പള്ളി സ്ഥാപിച്ചിട്ട്. 1951 വർഷമായി ഈ പള്ളി സ്ഥാപിച്ച്. കാലത്തിനനുസരിച്ച് മറ്റെല്ലാ പള്ളികളും പുതുക്കി പണിതിട്ടുണ്ട്. എന്നാൽ ഇത് ആ ഓൾഡ് സ്ട്രക്ചർ ഇന്നും നിലനിൽക്കുന്നു എന്നുള്ളതാണ്. മാർത്തോമാ ശ്ലീഹായുടെ കൈകൊണ്ട് പണിതിട്ടുള്ള സ്ട്രക്ചർ ഇന്നും ഇവിടെ നിലനിൽക്കുന്നു എന്നുള്ളതാണ് അതിൻ്റെ പ്രത്യേകത എന്നുള്ളത്.
திருவிதாங்கோடு அறப்பள்ளி எனப்படும் இவ்வாலயம் 45 அடி நீளமும் 15 அடி வீதியும் 10 அடி உயரமும் கொண்டது. முற்றிலும் கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது. போர்த்துகீசியர்கள் பரிசாக கொடுத்த ஜெபபீடமும் தூபக்கிண்ணமும் இவ்வாலயத்தில் இன்றும் உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது.
நிகழ்த்துமாறு இறைவன் உமக்களித்த
மேலும் திருமுழுக்கு தொட்டி, கல் தூணில் விளக்கு, ஓவியங்கள், நற்கருணை பேழை ஆகியவையும் ஒரு பெரிய சிலுவையும் முன்பக்க வாசலில் புனித பேதுரு, புனித பவுல் ஆகியோர்களின் உருவங்களும் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளதை காண முடிகிறது. நீண்ட நெடிய பழமையும் பாரம்பரியத்தையும் தன்னகத்தே கொண்டு நூற்றாண்டுகளை கடந்து நிற்கும் தமிழகத்தின் முதல் கிறிஸ்தவ தேவாலயத்தை கிறிஸ்தவர்களின் புனித நாளான இந்நாளில் நினைவு கூர்வதில் பெருமிதம் கொள்கிறோம். நியூஸ் 7 தமிழ் சிறப்பு செய்திகளுக்காக சா. ஜெகன்.